New student. நல்லா இருக்குதுப்பா. Welcome. Eighth போறியா? Good, good. என்ன ஜாயின் பண்ணிக்கோ. Okay, God bless you. வாங்க, வாங்க, வாங்க. ஐ, குட்டி பிள்ளை. வாங்க. God bless you. Name என்ன?
தம்பி, உன் பேர் சொல்லு.
சுகுந்தன்.
சுகுந்தன். உன் பேர்?
கருப்பையன்.
கருப்பையன். ஆஹா, ஆ? முகேஷ், அருமையான பேர். என்ன படிக்கிற நீ?
ஏழாவது.
ஏழாவது. ஓகே, எவ்வளோ நாள் லீவ் விட்டுருந்தாங்க?
ஒன்றரை மாதம்.
ஒன்றரை மாதம் லீவ் விட்டுருந்தாங்க. எங்கெங்க போனீங்க ஒன்றரை மாதம் லீவ்?
மார்னிங். LKG, UKG கண்ணு? யூகேஜியா? யூகேஜி. வாழ்க வளமுடன்.
வணக்கமுங்க. பள்ளியெல்லாம் விடுமுறை விட்டு விடுமுறை முடிஞ்சு இன்னைக்கு மாணவ மாணவிகள் வந்து பள்ளிக்கு திரும்பிக்கிட்டு இருந்தாங்க. நாம அந்த வழியாக வந்துக்கிட்டு இருந்தோமுங்க. ஈரோடு மாவட்டமுங்க, சிவகிரி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மற்றும் சிவகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக பள்ளிக்கு வந்துட்டு இருந்தாங்க. இதில் குறிப்பாக என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சிவகிரி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள்லாம் வரிசையாக நின்று உள்ளே வரக்கூடிய, கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் விடுமுறைக்கு அப்புறம் உள்ளே வரக்கூடிய மாணவ மாணவிகளை அன்போடு வரவேற்த்தாங்க. குறிப்பாக கை கொடுத்து வரவேற்த்தாங்க. அந்த நிகழ்வை தான் நம்ம Erodenanthasvlogல பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. உண்மையிலுமே பெருமைப்படக்கூடிய விஷயம். நாங்கள்லாம் படிக்கல ஒரு மாதம் ஒன்றரை மாதம் லீவு முடிஞ்சு மாட்டி பள்ளிக்கூடம் போகும்போது நான் கவலையில் போவோம். ஆனால் இப்போ பசங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வர்றாங்க. அவங்ககிட்ட சின்ன சின்ன பேட்டிகள்லாம் எடுத்துருக்கிறோமுங்க. யூடியூப் சேனலுக்கு தான் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல பயனுள்ள தகவல் பார்க்கலாம். குறிப்பாக பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ மாணவிகளை திருமண வீடு மாற வாசல், பள்ளி வாசல்லையே நின்று வரவேற்ற தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோமுங்க. வாங்க பள்ளி
வாங்க, வாங்க. கை கொடுங்க. Welcome. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? God bless you.
நீங்க
Welcome.
என்ன படிக்கிறீங்க?
மூணு முடிச்சுட்டு மூணாவது.
இன்னைக்கு மூணாவது போகிறீங்க. இப்படி பள்ளிக்கூடம் வர சந்தோஷமா இருக்கா?
ஆ.
ஆ?
ஆ, இருக்குது.
ஃப்ரெண்ட்லாம் பார்க்க போகிறீங்க இன்னைக்கு ஒரு மாதத்துக்கு அப்புறம். ஆ, காலை சாப்பிட்டாச்சா?
ஆ, வீட்லேயே சாப்பிட்டேன்.
என்ன குழம்பு? ஆ, பருப்பு குழம்பா? சரி, okay, bye, all the best.
Divyasri.
என்ன படிக்கிறீங்க?
Second, third.
ரெண்டாவது முடிச்சு மூணாவது. சூப்பர். இப்போ லீவ் முடிஞ்சு வரதுக்கு எப்படி இருக்கு?
ஜாலியாக இருக்கு.
சரி, ஸ்கூல் பார்க்க ஃப்ரெண்ட்லாம் பார்க்க போகிறீங்க. சரி.
Thank you.
Okay, bye.
ஒரே நிமிஷம்.
எங்க தருண காணோம்? Very good.
முதல்ல வந்துட்டானா?
Welcome. Third standard வந்தாச்சா?
Welcome. கவலையா வர்ற ஃபர்ஸ்ட் நாளே கவலையா?
ஜாலியா வர்றேன். நீங்க வந்தீங்களா? காலையில 6 மணிக்கு நான் ஸ்கூலுக்கு கிளம்புறது ரெடியா உள்ள. கவுன்சிலர்
இப்படி வா, உள்ள வரலாம்ல.
நல்லா இருக்குதுப்பா. Welcome. Eighth போறியா? Good good.
Admission போட்டாச்சு.
என்எம்சி ஜாயின் பண்ணிக்கோ. Okay, God bless you. Welcome.
Hrithik Roshan. அடே அப்பா, அருமையான பேர். என்ன படிக்கிற?
6 முடிச்சு 7th போகிறேன்.
ரைட். இங்கே எத்தனை வரைக்கும் இருக்குது நம்ம ஸ்கூலில்?
8th வரைக்கும் இருக்கு.
8th வரைக்கும் போனீங்க?
டூர் போனோம்.
டூர் போனீங்க. எந்த ஊருக்கு போனீங்க?
ஆலியார்.
ஆலியார் போனீங்களா? யார் யார்?
அது நிறையா பேர் போனோம்.
நிறைய பேர் போனீங்க. Super. Okay, all the best. நல்லா படி.
Thanks.
போகிறீங்க நாலாவது முடிச்சு. பேர் என்ன?
Renuka Devi.
Renuka Devi. உன் பேர்?
தனியா.
தன்யா. உன் பேர்?
ரித்திகா.
ரித்திகா. உன் பேர்? ஆ, லாவண்யாவா? சூப்பர். சாப்பிட்டீங்களா காலையிலலாம்? சத்தமாக பேசுங்க.
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்க. சூப்பர். லீவில் என்ன, எங்கெங்க போனீங்க லீவில்?
ஊருக்கு போனோம்.
ஊருக்கு போனீங்களா? சரி, வாழ்த்துக்கள். பாய். தம்பி, உன் பேர் சொல்லு.
சுகுந்தன்.
சுகுந்தன். உன் பேர்?
கருப்பையா.
கருப்பையன். ஆஹா. ஆ, முகேஷ், அருமையான பேர். என்ன படிக்கிற நீ?
ஏழாவது.
ஏழாவது. ஓகே. எவ்வளோ நாள் லீவ் விட்டுருந்தாங்க?
1.5 மாதம்.
1.5 மாதம் லீவ் விட்டுருந்தாங்க. எங்கெங்க போனீங்க 1.5 மாதம் லீவுக்கு?
வீட்டில் தான்.
வீட்டில் தான் இருந்தீங்களா? சூப்பர். தம்பி நீ?
நான் வீட்டில் தான்.
வீட்டில் தான் இருந்தீங்க. 1.5 மாதத்துக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்லாம் பார்க்க போகிறீங்க?
நான் விளையாடிட்டு இருந்தேன் வீட்டில்.
விளையாடிட்டு இருந்தே ஒரு மாதம், 1.5 மாதம். சூப்பர். சாப்பிட்டியா காலையில்?
சாப்பிட்டேன்.
என்ன குழம்பு?
பொங்கல் சாப்பிட்ட கோயில்.
பொங்கல் சாப்பிட்டியா கோயிலில்? சூப்பர். வாழ்த்துக்கள். நல்லா படிங்க. ஓகே.
Very good morning.
அப்படியா?
வாங்க வாங்க வாங்க. ஐ குட்டி பிள்ளை வாங்க. God bless you. Name என்ன?
Welcome. என்ன ஸ்டாண்டர்டு?
Okay okay.
Morning, Second ஸ்டாண்டர்டா இவன்?
good morning. Good morning. LKG UKG கண்ணு? யூகேஜியா? யூகேஜி. வாழ்க வளமுடன்.
Very good, good boy.
Video பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயும் பாராட்டத்தக்க விஷயமுங்க. விடுமுறையெல்லாம் முடிஞ்சு ஒரு பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ மாணவிகளை அன்போட வாசலில், பள்ளி வாசல்லையே நின்று வரவேற்று நான் பார்த்தோமுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம Erodenanthasvlogல பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.